வணக்கம் அன்பு ஜோதிட சொந்தங்களே, உங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சி வழியாக பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் தான், ஒரு அற்புதமான ஜோதிட வகுப்பு தான். அதாவது நிறைய பேர் பலன்களை அருமையாக சொல்லிடுறோம் சார், பரிகாரங்களை எடுத்து எங்களால் சொல்ல முடியல அப்படின்னு நிறைய ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடர்களும் கேட்டிருக்காங்க. என்னுடைய மாணவர்கள் கூட நிறைய இதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதற்காக ஜனவரி மாதம் 2024 4ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு ஆன்லைன் ஜூம் வகுப்புல ஜோதிடமும் பரிகாரமும், தோஷங்களை நீக்கும் பரிகார முறைகள் என்ன, எங்கிருந்து தோஷங்கள் ஜென்ரேட் ஆகுது, எந்த மாதிரியான பரிகார முறைகள் நமக்கு வெற்றியை கொடுக்கும், எந்த நாட்கள்ல எந்த முறைப்படி நீங்க போய் பரிகாரங்கள் வழிபாடுகளை செய்யும் போது வளர்ச்சி அடைய முடியும், பிரச்சனைகளை கொடுக்கிற கிரகங்கள் எது, அதுக்கான ஆலயங்கள் என்ன, அதை எப்படி நீங்க எந்த நாள் நட்சத்திரங்கள்ல அணுகுமுறையோட நீங்க போய் வழிபாடு பண்ணணும், இப்படி வியாதி, கடன், நோய், வழக்கு, குழந்தைங்க படிப்பு, வீடு கட்ட தடை, நெருக்கடி, போராட்டம் என்னென்னலாம் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம ஒரு முயற்சி, அதற்கான வழிபாடுகளை பரிகாரங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு முறைப்படி, எல்லாரும் அந்த அந்த கோயிலுக்கு போறாங்க நானும் போயிட்டு இருக்கேன் எனக்கு எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி இல்லாம எந்தெந்த ஆலயங்களை வடிவமைச்சு எப்படி நீங்க கரெக்டா போய் கும்பிடணுங்கிற முறைன்னு ஒன்று இருக்கு. அந்த முறையை சூட்சமத்தை கையாளுகின்ற வித்தையை நீங்கள் கற்றுக்கொண்டு பயணித்தீர்களானால் இந்த பரிகார முறை என்பது உங்களுக்கும் எளிதாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஜனவரி 4, 2024 இந்த பரிகார வகுப்பில் இணைய விருப்பமுள்ள அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இதுல தொழில்முறை ஜோதிடர்கள் மெயினா, ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள், இல்லத்தரசிகள் இவங்க கூட கற்றுக்க முடியும். வெளிநாடுகள்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கான எளிய பரிகாரங்கள் என்ன மாதிரியான தாந்திரிகமான பரிகாரங்கள், வீட்டிலேயே இருந்து சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம எப்படி செய்து கொள்ள முடியும் என்பதை பற்றிய ஒரு அற்புதமான வகுப்பாக கொடுக்க அடியேன் என்னுடைய இத்தனை வருட அனுபவத்தையும் கலந்து கொடுக்க காத்திருக்கிறேன். விருப்பம் இருப்பின் இணைந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.